வணக்கம். எழுத்தாளர் மோனிஷா அவர்கள் எழுதிய சூலி நாவலின் இறுதி அத்தியாயம் 18, தண்டனை. ஈஸ்வரி பாலில் ரஸ்கை நன்றாக நனைத்து கயல்விழிக்கு ஊட்டினாள். சின்னவளும் அவள் ஊட்ட ஊட்ட அமைதியாக வாங்கி கொண்டாள். ஈஸ்வரியே, 4 டீ என்று ஒரு பெண்மணி சொம்பை கொண்டு வந்து வைக்க, இத வரானத்த என்றாள். நீ ஊட்டிட்டு பொறுமையாதான் வந்து போட்டு கொடு என்றவாறு அங்கிருந்த பெஞ்சில் அமர்ந்தார். காலையிலேயே என்ன வெயில் காயுது என்று முந்தானையால் விசிறிக்கொண்டார். ஈஸ்வரி கயலுக்கு ஊட்டி முடித்ததும் சமத்து என்று தண்ணீரில் வாயை துடைத்துவிட்டு கயலை இறக்கிவிட அவள் கிடுகிடுவென்று நிகாவிடம் ஓடினாள். நிகா பார்த்துக்கோ என்று ஈஸ்வரி டிகாஷனை எடுத்து ஊற்றிக்கொண்டே, எத்தனை டீக்கா சொன்னீங்க என்று கேட்டாள். 4. இதோ போட்டுடுறேன். அவள் சர்க்கரையை அளந்து போட அந்த பெண்மணி, உன்கிட்ட அந்த பிள்ளைங்க நல்லா ஒட்டிக்கிச்சுல்ல என்றாள். முதல்ல அழுதுகிட்டு தான்க்கா இருந்துச்சுங்க, இப்போ பரவாயில்ல. பாவம் வயிற்றுல புள்ளையோட போய் சேர்ந்துருச்சு என்று அவர் சொன்னதுமே ஈஸ்வரியின் கைகள் நடுங்கின. பாத்திரத்தில் ஊற்றிய பால் மேடையில் சிதறியது. பார்த்து பொறுமையா செய்ய, கையில ஊத்திக்க போற. அவசரமாக அங்கிருந்து துணியை எடுத்து மேடையை துடைத்தாள். பின்னர் டிக்காஷனையும் பாலையும் கலந்து ஆற்றி சொம்பில் ஊற்றி கொடுத்தாள். இந்தா ஈஸ்வரி காசு என்று பணத்தை எடுத்து வைத்துவிட்டு அவர் நகர்ந்து விட்டார். ஈஸ்வரி அங்கிருந்த முக்காலியில் அப்படியே கால்களை மடித்து உட்கார்ந்து கொண்டாள். ரேகாவின் மரணம் நடந்த 1.5 மாதங்கள் கடந்து விட்டது. அவள் கையை பிடித்து கொண்டுதான் அந்த பெண் உயிரை விட்டாள். அவளுக்கும் தனக்கும் எந்த உறவும் இல்லை, ஒட்டும் இல்லை. ஒரே ஒரு நாள் அவள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது உதவிக்கு சென்றாள். பாவம், தனியாக படுத்திருந்தாள். உடனடியாக சுடுதண்ணீர் வைத்து குடிக்க கொடுத்தாள். குழந்தைக்கும் பாலை காய வைத்து தந்தாள். நீங்க ஏன் இதெல்லாம் செய்றீங்க? உங்களுக்கு தான் என்னையும் என் வீட்டுக்காரரையும் பிடிக்காதில்ல என்றதும் ஈஸ்வரி நிமிர்ந்து அவள் முகம் பார்த்தாள். எல்லாம் எனக்கு தெரியும்க்கா, என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு என்றதும் ஈஸ்வரி உதட்டை சுளித்தாள். அப்படி என்னத்தை சொன்னார் உன் வீட்டுக்காரரு? உங்க பின்னாடி அவர் சுத்தினதாகவும் நீங்க அவரை திரும்பி கூட பார்த்தது இல்லைன்னு சொன்னாரு. ஈஸ்வரி எதுவும் பேசவில்லை. கயலுக்கு அமைதியாக பாலை ஆற வைத்து புகட்டினாள். மனசுக்குள்ள எந்த தப்பும் இல்லாமத்தான் நடந்துக்கிட்டாரு, அவரை மன்னிச்சுக்கங்கக்கா என்று ரேகா கெஞ்ச ஈஸ்வரி கையிலின் உதட்டை துடைத்து விட்டு எழுந்து நின்றாள். சரி, நான் கஞ்சி செஞ்சு என் பொண்ணுகிட்ட கொடுத்து விடுறேன். அந்த சமயம் வண்டியை வாசலில் நிறுத்திவிட்டு உள்ளே வந்த யோகேஷ் ஈஸ்வரியை கண்டதும் அப்படியே ஸ்தம்பித்து விட்டான். ஆனால் அவன் முகத்தை கூட அவள் ஏறிட்டு பார்க்கவில்லை, கடந்து சென்று விட்டாள். அதன் பிறகு ரேகா மயங்கி கிடந்த அன்றுதான் அவள் மீண்டும் அவர்கள் வீட்டிற்கு சென்றது. அந்த நாளை நினைக்கும் போதே நெஞ்சை அடைத்தது. அதுவும் அவள் இறக்கும் தருவாயில் இவள் கரத்தை கெட்டியாக பிடித்து கொண்டாள். அப்படியே அவள் உயிரும் பிரிந்து விட்டது. ஏதாவது சொல்ல நினைத்திருப்பாளோ? ஒரு தாய் தன்னுடைய கடைசி நிமிடங்களில் என்ன நினைத்து கொண்டிருப்பாள் என்பதை அவளால் அறிந்து கொள்ள முடிந்தது. வேறு வேறு சூழ்நிலைகள், வேறு வேறு மாதிரியான வாழ்க்கைகளை வாழ்ந்தாலும் ஏதோ ஒரு புள்ளியில் எல்லோரும் இணையத்தான் செய்கிறோம். அவள் கைகள் இன்னும் அந்த பிடியின் சூட்டை உணர்கின்றன. கண்ணீர் கன்னங்களில் இறங்கியது. அவள் கர்ப்பிணியாக இருந்தது ஊர் மக்களை பெரிதும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மொத்த கூட்டமும் அவள் இறுதி காரியத்திற்கு திரண்டன. யோகேஷ் நெஞ்சில் அடித்துக்கொண்டு கதறி கதறி அழுதான்.
இந்த முறை ஆம்பளை புள்ள பிறக்கலைன்னா நான் தூக்குல தொங்குவேண்டி என்பதுதான் கடைசியாக அவன் அவளிடம் பேசிய வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் அவளை எந்த அளவுக்கு பாதித்திருக்கும், அவள் மனதை எப்படியெல்லாம் கூறு போட்டிருக்கும் என்பதை அவன் அப்போது உணர்ந்திருக்க வாய்ப்பில்லை. இனி உணர்ந்தும் பயனில்லை. அவள் போய்விட்டாள். வயிற்றிலிருந்து சிசுவையும் தன்னுடன் அழைத்து கொண்டு. மறுபுறம் ரேகாவின் அண்ணன், எல்லாம் இவனாலதான், இவன் தான் என் தங்கச்சியை கொன்னுட்டான் என்று அப்போதும் யோகேஷின் மீதான வன்மத்தை தான் கொட்டி கொண்டிருந்தான். ஐஸ் பெட்டியின் முன் சொந்தக்கார பெண்கள் எல்லாம் குமுறி குமுறி அழுது ஒப்பாரி வைத்துக் கொண்டிருந்தனர். இந்த கூட்டத்திற்குள் நுழைந்த ஈஸ்வரியின் கண்கள் தேடியது அந்த குழந்தைகளை மட்டும்தான். அவள் வீட்டிற்குள் சென்றாள். அங்கே மலர் ஓயாமல் அழுது கொண்டிருந்த தங்கையிடம், அழாத பாப்பா அழாத, அம்மா வந்துருவாங்க என்று சமாதானம் செய்து கொண்டிருந்தாள். அத்தனை நேரம் நெஞ்சை அழுத்தி பிழிந்து கொண்டிருந்த சோகமெல்லாம் ஈஸ்வரியின் கண்களில் கண்ணீராக வழிந்தோடியது. கையிலை ஓடிச் சென்று தூக்கி கொண்டவள் மலரை இன்னொரு கையால் அணைத்து பிடித்தாள். ஈமச்சடங்குகள் எல்லாம் முடிந்ததும், பாவம் இந்த குழந்தைங்களை யாரு எல்லாம் பார்த்துக்க போறா என்று புலம்பிக் கொண்டே ஒவ்வொருவராக கிளம்பி விட்டனர். ரேகாவின் அண்ணனும் அண்ணியும் குழந்தையின் பொறுப்பு தங்கள் தலையில் விழுந்துவிடப் போகிறது என்று ஆரம்பத்திலிருந்தே பெரிதாக முனைப்பு காட்டவில்லை. ரேகாவின் பெரியம்மா மட்டும் 10 நாள் வரை உடனிருந்தார். அதன் பிறகு சின்னவளை சமாளிக்க முடியாமல் யோகேஷ் திணறினான். குழந்தை அழும் சத்தம் தொடர்ந்து கேட்டது. ஈஸ்வரியால் பொறுக்க முடியவில்லை. அவன் வீட்டிற்கு சென்றவள், கொடுங்க அப்படி என்று குழந்தையை தூக்கி கொண்டு வந்தாள். அன்றிலிருந்து மலர் கயல் இருவரையும் பார்த்து கொள்வது ஈஸ்வரிதான். அவளிடம் வந்த பிறகு குழந்தைகளும் கொஞ்சமாக இயல்பு நிலைக்கு திரும்பியிருந்தனர். சின்னவள் உறங்கியதும் யோகேஷ் வந்து தூக்கி கொண்டு சென்றான். ஒரு நாள் 2 நாள், அதற்கு மேல் குணாவால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் பெத்த குழந்தைய அவனால பார்த்துக்க முடியாதாக்கும், நீ என்னத்துக்கு பெத்த தாய் மாதிரி குளிப்பாட்டி சோறு ஊட்டி விட்டுட்டு இருக்கவ என்று கேட்டு அவளை உக்கிரமாக முறைத்தான். இந்த முறப்பெல்லாம் வேற யார்கிட்டயாச்சும் வச்சுக்கோ, என்கிட்ட வேணாம். ஈஸ்வரி என்று குரலை உயர்த்த நிதானமாக அவனை பார்வையால் அளந்தவள், சரி நான் புள்ளைய பெத்துட்டு ஒருவேளை பிரசவத்தில் போய் சேர்ந்திருந்தா நீ நிகாவை பார்த்துட்டு இருந்திருப்பியா என்று கேட்டாள். ஏன் ஏன் பொண்ணை நான் பார்த்துருக்க மாட்டேனா? அவன் சொன்ன பதிலில் அவள் உதடுகள் ஏளனமாக வளைந்தன. கிழிப்ப, 3ஆம் மாசமே வேறொருத்திய கட்டிக்கிட்டு வந்திருப்ப என்று சொல்ல அவனுக்கு ஏறி விட்டது. ஆமாண்டி, நான் ஆம்பளை, நான் எத்தனை கல்யாணம் வேணா பண்ணிக்குவேன், யார் வேண்டான்னு சொன்னது? போய் பண்ணிக்க, போ, போய் உங்க அம்மாவை நல்ல பொண்ணா பார்த்து பண்ணிக்க என்று சொல்லிவிட்டு படுத்து கொண்டாள். குணாவால் தாங்க முடியவில்லை. கண்ட மேனிக்கு குடித்து விட்டு வந்து சத்தமிட்டான். அவளை கழுத்தை பிடித்து வெளியே தள்ள முயல இம்முறை ஊர்க்காரர்கள் ஈஸ்வரிக்கு ஆதரவாக வந்து நின்றனர். இதனால் கடந்த 3 நாட்களாக அவன் வீட்டு பக்கமே வருவதில்லை. அதெல்லாம் அவளை பாதிக்கவும் இல்லை.
நடந்ததையெல்லாம் யோசித்திருந்த ஈஸ்வரி கண்களை துடைத்து கொண்டு நிமிர்ந்த போது, அம்மா அம்மா என்று நிகா ஓடி வந்தாள். கூடவே மலரும் வந்து நின்றாள். என்னாச்சு? பாப்பா வாந்தி எடுத்துட்டாமா என்று சொல்ல ஈஸ்வரி உடனடியாக வீட்டிற்கு ஓடினாள். கையில் சாப்பிட்ட அனைத்தையும் வாந்தி எடுத்திருந்தாள். உடம்பு வேறு அனலாக கொதித்தது. உடனடியாக குழந்தையை சுத்தம் செய்து தூக்கி கொண்ட ஈஸ்வரி மலரிடம், உங்க அப்பா வீட்டில் இருக்காரா என்று கேட்டாள். அவள் இல்லை என்று தலையசைத்தாள். உடம்பு இப்படி நெருப்பா கொதிக்குதே, இப்ப என்ன பண்றது என்று பதறியவள், சரி நான் குழந்தைய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறேன், நீயும் மலரும் வீட்டில் பத்திரமா இருங்க என்றாள். சரிம்மா என்று நிகா வேகமாக தலையசைக்க மலரும் அதே போல ஆட்டினாள். கடையை மூடியவள் பக்கத்து வீட்டு பெண்ணிடம், கயலுக்கு ஜோரம் அடிக்குது, நான் அவளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டு வாரேன், மலரும் நிகாவும் வீட்டில் தனியாக இருக்காங்க, கொஞ்சம் பார்த்துக்கங்க என்றாள். ஆகட்டும் ஈஸ்வரி, போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். உடனடியாக ஈஸ்வரி பேருந்தை பிடித்து ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்திருந்தாள். அங்கிருந்த தேவிகாவிடம் விவரத்தை கூறினாள். அந்த ஆளுக்கு பொண்டாட்டியை தான் பார்த்துக்க துப்புள்ள, பெத்த பிள்ளைங்களையும் பார்த்துக்க கூட முடியலையாமா, இதில் ஆம்பளை புள்ள வேணும்னு சொல்லி அந்த பிள்ளையும் சாவடிச்சுட்டான் பாவி, எல்லாம் அவனால் வந்தது தான், என்னத்தை சொல்ல, கடைசியில் பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கமாயிடுச்சு என்று ஆதங்கப்பட, என்ன பழி, யார் மேலே என்று கேட்டாள் ஈஸ்வரி. வேற யார் மேலே, நம்ம அகல்யா மேடம் மேலே தான் எல்லா பழியும் விழுந்துடுச்சு. ரேகா செத்ததுக்கு அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, இப்போ டாக்டர்மா இங்கே இல்லையா? இல்லை என்று வருத்தத்துடன் சொன்ன தேவிகா, வேற ஆள் போட்டிருக்காங்க, சரி குழந்தை இப்படி கொடு, வெயிட்டு பார்ப்போம் என்று வாங்கி கொண்டாள். ஈஸ்வரியின் முகம் சுணங்கியது. ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவள் மட்டுமல்ல, அங்கே வந்த நோயாளிகள் எல்லாம் அகல்யா டாக்டர் இல்லையா என்றுதான் கேட்டனர். பெரும்பாலானோர் முகங்களில் அகல்யா என்கிற இல்லை என்கிற ஏமாற்றம் அப்பட்டமாக தெரிந்தது. அகல்யா தன் வீட்டு வாயிலில் காப்பியுடன் வந்து அமர்ந்தாள். இத்தனை நாளாக அவள் தனியாகத்தான் இருந்தாள். ஆனால் இன்றுதான் அந்த தனிமையை உணர்கிறாள். 5 வருடங்களுக்கு மேலாக அவள் அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணிபுரிகிறாள். அங்கு வரும் பெரும்பாலானோரின் உடல்நிலையை பற்றி மட்டுமல்ல, அவர்கள் வாழ்க்கையை பற்றியும் அவளுக்கு நன்றாக தெரியும். அங்கு வரும் பலவிதமான பெண்களின் வலிகளையும் கேட்டு பழகியவளுக்கு இன்றைய அந்த அமைதி சுத்தமாக பிடிக்கவில்லை. அதே நேரம் இந்த தண்டனை கிடைக்காமல் போயிருந்தாலும் அவள் மனம் அமைதியடைந்திருக்காது. ரேகாவின் மரணத்திற்கான காரணம் ஆன்டிபார்டம் ஹெமரேஜ். ஒருவேளை அவள் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருந்திருந்தாலும் ரேகாவை அங்கே வைத்து சிகிச்சை கொடுத்திருக்க முடியாது. தேவிகா செய்ததை தான் அவளும் செய்திருப்பாள். அதே நேரம் இரவு மருத்துவர் வரும் வரை அவள் அங்கே இருந்திருக்க வேண்டும். என்ன தலைபோகிற காரியமாக இருந்தாலும் அவள் சென்றிருக்க கூடாது. அது தப்புதான். ஆனால் சந்துரு அந்த காரணத்திற்காக மட்டும் அவளை சஸ்பெண்ட் செய்தான். கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் நடந்துட்டு இருக்கீங்க. எப்படி இவ்வளவு கேர்லெஸ்ஸா உங்களால இருக்க முடிஞ்சது? இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல இதையா கத்துக்கிட்டீங்க என்று எல்லோர் முன்பாகவும் வைத்து அவளை சரமாரியாக நிந்தித்தான், குற்றம் சாட்டினான். அவள் தன்னை காப்பாற்றிக் கொள்ளும்படியான எந்த எதிர்வாதமும் புரியவில்லை. தேவிகாவையும் அவளுக்காக பேச வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். ஏனெனில் என்ன பேசினாலும் சந்துருவின் முடிவு மாறப்போவதில்லை. ஆயுள் தண்டனைக்கு இந்த இடைக்கால வேலை நீக்கம் எவ்வளவோ பரவாயில்லை என்று மனதிற்குள் சத்தமில்லாமல் நகைத்தபடி அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். முற்றும்.